கோடிகளை அல்ல ஒரே தொழில் வட்டி தொழில் தான். கோடி கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரே வழி வட்டி தொழில் தாங்க. இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் இந்த லேண்டில் போகிறது, இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு இப்போதைக்கு லாபகரமான ஒரு விஷயங்கள் கிடையாது. அப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் போடுறோம் அப்படின்றது, இதெல்லாம் எதுவுமே லாபகரமான விஷயமே கிடையாது. நீங்கள் போட்ட காசை double ஆக்குறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் என்னென்னா வட்டி தொழில் மட்டும்தான். அதனால தான் எங்கேருந்தோ வந்துட்டு இன்றைக்கி இங்கே சேட்டுங்க அந்தளவுக்கு லாபம் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டேயோ யார்கிட்டையாவது நீங்கள் வட்டிக்கு கொடுத்து வட்டிக்கு காசை வாங்க பாருங்கள். இது சரியா தவறா அப்படின்ற விஷயத்துக்குள்ளெல்லாம் போக தேவையில்லை. இன்றைக்கி பணம் தான் அந்தளவுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கின்றது. பணம் தான் இன்றைக்கி கடவுள் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஸோ தைரியமாக இறங்கி வட்டி தொழிலை செய்யுங்க. வட்டி தொழிலை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்களோட நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா double மடங்கு ஆகிடும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட அந்த வட்டி தொழிலை நான் எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஒரு தண்டலுக்கு கொடுக்குற மாதிரி வச்சு வச்சு ஒரு பிளான் பண்ணிவிடுங்களா. தண்டல் கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் ஒன்று பண்ணிவிடுங்க. ஒரு பத்தாயிரரூபா நாம் ஒருத்தருக்கு கொடுக்குறோம். பத்தாயிரரூபாய்க்கு வட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு ரூபா இருபது பைசா. ஸோ நம்ம வந்து ஆயிரத்தி இரநூறுவாவை நம்ம பிடிச்சிட்டு அவருக்கு எட்டாயிரத்தி எட்நூறுரூவா நம்ம கையில் கொடுப்போம். அவர் தினமும் டெய்லி நூற்றி இருபது ரூபா வரைக்கும் கொடுப்பாரு. சிலர் வந்து நூற்றம்பது, நூற்றி அறுபது, இரநூறுலாம் வரை வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அந்தளவுக்கு மக்களுக்கு தேவை அதிகமாகிடுச்சு. எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் போகாமல் ஒரு ரூபா இருபது பைசா. ஸோ ஆயிரத்தி இரநூறுவா பிடிச்சிட்டு போவோம். நாம் எட்டாயிரத்தி எட்நூறுபா நம்ம அவருங்க கையில் கொடுக்குறோம். அவர் தினமும் நமக்கு நூற்றி இருபது நூற்றி இருபதுன்னு சொல்லிட்டு நூறு நாள் கொடுப்பார் அவர். சரிங்களா? நூறு நாளுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா உங்கள் கையில் நிற்கும். நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டு எட்டாயிரத்தி எட்நூறுரூவா, ஒரு நைன் தௌசண்ட் வச்சுக்கோங்க. உங்கள் கையில் வந்திருக்குது பன்னெண்டாயிரரூபா. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் மட்டுமே மூவாயிரரூபா நிற்கும். ஸோ பத்தாயிரரூபாவில் மூவாயிரரூபான்றது கிட்டத்தட்ட ஒரு நு முப்பது சதவீத பணம் அது. ஆனால் நாம் பேங்க்கில் போயிட்டு சார் ஆறு பர்சன்ட் ஏன் சார் கொடுக்குறீங்க? ஏன்னா இப்போதைக்கு பேங்க்கில் ஆறு பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டுக்கு. ஒரு ஏழு பர்சன்ட்டாக கொடுங்க சார், ஒரு எட்டு பர்சன்ட்டாக கொடுங்க சார்னு சொல்லிட்டு நம்ம நாம் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கோம். நம்மளோட காசை நாம் கொடுத்துக்கிட்டு. காசு வந்து நீ டிசைட் பண்ணு.
கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா இல்லை அஞ்சு லட்ச ரூபா வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் மட்டுமே நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு காசு திரும்பி வர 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 அதுக்கப்புறமா வேணால் நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணலாம். இதையே நீங்கள் ஒரு லட்ச ரூபா வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா உங்கள் கையில் கிடைக்கும். கிட்டத்தட்ட முப்பது சதவிகிதம். ஆனால் பேங்க் கொடுக்குறது ஆறு சதவிகிதம். ஆனால் உங்களால் இந்த வட்டி மட்டுமே விட்டு உங்களால் சம்பாதிக்க முடிஞ்ச அமௌண்ட் எவ்வளவு? முப்பது சதவீதம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சதவிகிதம் அதிகம். ஸோ தைரியமாக இறங்கி செய்யுங்க. இழந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துக்காதீங்க. தங்க நகையை வீட்டில் சும்மா உட்கார வச்சிடாதீங்க. லக்ஷ்மி கடாட்சம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கட்டும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை அப்படியே ஒரு மூலையில் போட்டு வச்சிடாதீங்க. ஃப்ரீ கேஷ் யார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களாம் தைரியமாக இறங்கி செய்யுங்க. வட்டி தொழில் தான் உங்களை கோடீஸ்வரன் ஆக்குமே. வருஷத்துக்கு முப்பது சதவீதம் ஒரு லாபம் கொடுக்குற தொழில் எதுவுமே கிடையாது இங்கே. இதுவே வந்து நீங்கள் மாதம் ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு மாதம் வட்டி வாங்கிக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மூணு ரூபா கொடுத்தீங்கன்னா சரியான ஒரு வட்டியாக இருக்கும் அது. ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு மூணு ரூபா அப்படின்னும் பொழுது மூவாயிரம் ரூபாய் வருது அதுக்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு முந்நூறுரூபா, ஒரு லட்ச ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய். ஸோ ஒரு வருஷம் வருஷம் உங்களுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா அவர் கொடுப்பாரு. பத்து மாதத்துக்கே உங்களுக்கு முப்பதாயிரரூபா உங்கள் கையில் கிடச்சிடும். அது அஞ்சு ரூபா வட்டியா இல்லை ஆறு ரூபா வட்டியான்றது அது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. மூணு ரூபான்றது ஒரு டீசெண்டான ஒரு விஷயம், கரெக்டான ஒரு நேர்மையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ ஒரு ஒரு வருஷம் கழித்து அவர் வந்து அந்த வாங்கின அசலையும் கொடுத்துட்டாரு அப்படின்னா பன்னெண்டு மாதம் அவர் ஒருத்தருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு வட்டி மட்டுமே முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் உங்கள் கையில் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு பன்னெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கையில் கிடைக்கும். அப்புறம் அவர் வாங்கின அந்த அசல் உங்ககிட்ட வாங்கின அந்த காசையும் வந்து உங்களுக்கு திருப்பி கொடுத்துறாரு அப்படின்னும் பொழுது உங்கள் கையில் ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபாய் இருக்கும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவிகிதம். அவன் பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட முப்பத்தாறு பர்சன்டேஜ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக காசு கிடைக்கிது. ஆனால் பேங்க்காரன் வெறும் ஆறு பர்சன்ட் தான் கொடுக்குறான். ஆனால் சில இடங்கள்ல நீங்கள் அந்த மூணு ரூபா அப்படின்றத விட கொஞ்சம் கம்மியாக கொடுக்க வேண்டியிருக்கும். சில சில இடங்களில் நீங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். தண்டல் விட்ற மாதிரி இருக்கும்போது ஒருத்தருக்கு தான் கொடுக்க வேண்டியிரு கொடுக்க முடியும். இன்னொருத்தர் கேட்கும்போது அதுக்கப்புறமா இன்னொரு நூறு நாள் சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் கொடுக்கலாம், கொடுக்காமையும் போகலாம், கொடுக்க முடியாமையும் போகலாம். ஸோ நீங்கள் அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும், அது மட்டும்தான். இப்போ ஒரு லட்ச ரூபா வச்சு பண்ணுறோன்னா ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு பேருக்கு நூறுரூவா தண்டல், நூறு நாள் தண்டலில் கொடுக்குறது ஒன்று இருக்குது. ஒரு ஐம்பதாயிரத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வருஷக்கண ஒரு மாதத்துக்கான வட்டியாக நீங்கள் வாங்குற மாதிரியான ஆப்ஷன் இருக்குது. எது உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்குமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. முக்கியமான விஷயம், உங்கள்கிட்ட இருக்க ஃப்ரீ கேஷை சும்மா உட்கார வச்சிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி பணம் எந்த அளவுக்கு நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறீங்களோ, அந்த எந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் அதிகமாகிட்டே இருக்கும். இல்லை என்கிட்ட கேஷ்லாம் இருக்குது, பட் ஆனால் எனக்கு பண்ணுற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை, இப்போ கலெக்ஷன்லாம் போக முடியாது, ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா மட்டும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் எங்களோட டீம் வச்சு நாங்கள் அதை பக்காவாக உங்களுக்கு வட்டி தொழில் பிஸ்னஸை நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம். எங்களோட இதுலேருந்து குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு மீதி உங்களுக்கு நாங்கள் திருப்பி தருவோம். அது என்ன ஏதுன்றது மட்டும் நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் கேஷ் கொடுக்கும்போது உங்களுக்கு வருஷத்தில் திருப்பி வந்துடணுமா இல்லை அஞ்சு வருஷம் அப்படின்ற இதில் உங்களுக்கு திருப்பி வரணுமான்றதை மட்டும் நீங்கள் முன்னாடியே சொல்லிவிடுங்க. அப்போ தான் டாக்குமெண்டேஷன் பண்ண முடியும். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் டாக்குமெண்டேஷனோட நாங்கள் உங்களுக்கு பண்ணி தந்துடுவோம். ஒரு நாலு அஞ்சு வருஷத்தில் கழித்து தான் உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுக்கு அது டபுளாகவே ஆகிடும். நீங்கள் அந்த ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா போடுறீங்கன்னா அது உங்களுக்கு டபுளாகவே ஆகிடும். ஒரு நாலஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு அது இருபது லட்சமாகவே உங்களுக்கு கிடச்சிரும் அது. ஸோ அந்தளவுக்கு லாபகரமான தொழில் வட்டி தொழில் தான். ஸோ தைரியமாக இறங்கி செய்யுங்க. முடியாதவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் அதை உங்களுக்காக செஞ்சு கொடுக்குறோம். நான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக இந்த சர்வீஸில் தான் இருக்கிறேன் நான். ஸோ நாங்கள் உங்களுக்கு பெட்டரான ஒரு சர்வீஸை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். நாங்கள் இந்த மாதிரி வட்டி தொழிலில் இறங்கும்போது இழந்துடுவோமே அப்படின்ற ஒரு கான்செப்டில் இறங்காதீங்க. எடுப்போம் அப்படின்ற கான்செப்டில் இறங்கி தைரியமாக செய்யுங்க. வெற்றி உங்களது தான். நம்ம நம்பருக்கு கால் பண்ணி பேசணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine double eight four six nine three six three seven. மறுபடியும் சொல்கிறேன், nine double eight four six nine three six three seven. Call பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.